கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராகு கேது பயிற்சி உங்களுக்கு என்ன மாதிரியான நல்ல பலன்களை தரப்போகுதுன்னு பார்க்கலாம். கன்னிராசி கன்னிராசி அன்பர்களுக்கு முதல்ல கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ஜென்மத்துல கேது இருந்தாரு. அவர் அப்படியே இப்போ பன்னெண்டுக்கு பின்னாடியே போறாருங்க. இங்க ராகுவை பாத்தீங்க அப்படின்னா கன்னி ராசிக்கு இது வரைக்கும் சம சப்தமத்துல இருந்தாரு. அவர் அப்படியே இப்போ ஆறாம் இடத்துக்கு வராருங்க. இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. இதனுடைய பிளஸ் மைனஸ் எதுல கவனமா இருக்கணும் எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல உங்களுக்கு என்னென்ன நல்லது, ஜென்மத்துல இருந்து கேது போறாரு இல்லைங்களா? இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு இறுக்கமான சூழ்நிலை இருக்கும். அது இறுக்கமான சூழ்நிலை என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு ஒவ்வொரு விதமான சூழ்நிலையும் அவங்க இறுக்கமா மாறுறாங்க. இப்போ ஒரு குளியல் அறையில ஒரு விதமான உடையில நம்ம இருப்போம், ஒரு ரூமுக்குள்ள ஒரு விதமான உடையில இருப்போம். ஆனா நம்ம வீட்டுக்குள்ள வீட்டை விட்டு வெளியே வந்தா ஒரு விதமான சூழ்நிலை. இப்படித்தான் நம்ம இருக்கணும், இப்படிதான் நம்ம வெளியில காமிச்சுக்கணும். ஒரு திருமணத்துக்கு போனா நம்ம இப்படிதான் இருக்கணும், ஒரு வேலைக்கு போனா அந்த வேலையை செய்யறதுக்கு தகுந்த மாதிரி நம்மள மாத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? இதனால மட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிடுவோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நம்மளுடைய உடல் மாறுவது போல, நம்மளுடைய உடை மாறுவது போல நம்மளுடைய உள்ளமும் மாறணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உள்ள மாறல அப்படின்னா அதுதான் இறுக்கமான சூழ்நிலை. நம்மளுடைய உடலை மாத்திட்டோம், நம்மளுடைய ட்ரெஸ்ஸை மாத்திட்டோம், நம்மளுடைய உள்ளம், நம்ம வீட்டுல வந்து ஆபீஸ்ல போயிட்டு வேலை பார்க்குறோம், நம்மளுடைய உள்ளத்துல வந்து வீட்டுல குழந்தை சாப்பிட்டுடுச்சா அப்படின்ற மாதிரி வேற மாதிரியான சூழ்நிலையை நினைச்சுக்கிட்டு இருந்தா இது ஒரு பிரச்சனைங்க. இது மட்டும் இல்ல, ஒரு அலுவலகத்துல ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, அந்த வேலை உங்களுக்கு பிடிக்காத வேலையா கூட இருக்கலாம். இது வந்து நம்ம ஒரு காசை சம்பாதிக்கணும், மாசம் ஆனா வட்டி கட்டணும், மாசம் ஆனா நம்ம செலவு பண்ணணும், இதுக்கு ஏதாவது ஒரு வரவுகள் ஏற்படணும், அதுக்காக தான் நான் வேலைக்கு போறேன், அதுக்காக தான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு போயிட்டு வர்றீங்க பாத்தீங்களா? அதுவும் ஒரு இறுக்கமான சூழ்நிலை தான். இப்படிப்பட்ட இறுக்கமான சூழ்நிலைகள் இருக்குன்னா அது கேது பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்துல இருந்ததாலதான். இப்போ கேது பகவான் பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜென்மத்தில இருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாரு. அதனால உங்களுடைய இறுக்கமான சூழ்நிலையை மாத்த போறாரு. இதுதான் உங்களுக்கு முதல்ல பிளஸ். அதுக்கப்புறம் ராகுவை பாத்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு வந்துட்டாருங்க. இது என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுடைய ஒரு வாழ்க்கை துணைவருக்கும் இடையே ஏதோ ஒரு மனஸ்தாபம் உங்களுக்கு இருந்திருக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை கணவனா இருந்தா மனைவிக்கோ, மனைவியா இருந்தா கணவருக்கோ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, இல்ல பேச்சுவார்த்தையில ஒரு சுமூகம் இல்லை அப்படின்னா அது எல்லாத்தையுமே இப்போ ராகு பகவான் மாத்திடுவாரு. ஏன்னா ஆறாம் இடத்துல கலஸ்திரஸ்தானத்துல இருந்து வந்துட்டாரு. இதனால உங்களுக்கு ஒரு பிளஸ் இருக்கு. இப்போ நீங்க எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க.
முதல் விஷயம், பன்னெண்டுல இருக்கக்கூடிய கேது அப்படின்றதால நீங்க வெளியூர் போறீங்க, வெளிநாட்டுக்கு போறீங்க, இல்ல வெளி மாநிலத்துக்கு போறீங்க, இத மாதிரி சொந்த வீடு சொந்த ஊரை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு ஒரு பிரயாணம் இல்ல ஒரு தொழிலுக்காகவோ ஒரு படிப்புக்காகவோ நீங்க போறீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கேது வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதால இது மறைவு ஸ்தானம் அப்படின்னு பேரு. இதுக்கு கர்ம சாவல்யம்னு ஒரு பெயர் இருக்கு. அதனால நீங்க வெளியூர் வெளிநாடு போகும் பொழுது உங்களுடைய பொருட்களோ என்ன காரணத்துக்காக நீங்க போறீங்களோ அது சரிவர செய்ய முடியாத சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பொதுவா பன்னெண்டுல கேது மோட்சக்காரகன் சொல்லுவாங்க. மோட்சம் அப்படிங்கிறது நம்ம செய்யற நிறைய கர்மாக்களை குறைச்சாதான் கிடைக்கும். சோ உங்களுடைய கர்மாவை சரியா செய்ய முடியாத சூழ்நிலைகள் ஏற்படலாம். அதனால பிரயாண காலத்துல உங்களுக்கு கவனம் தேவைங்க, கேது பகவான் பன்னெண்டுல இருக்கிறதால. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல ராகு. இதனால என்ன அப்படின்னா, ஒரு செயல் அபிவிருத்திக்காக ஏதோ ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு திருமணம் பண்றீங்க, ஒரு படிக்கிறீங்க, ஒரு வேலை பிஸ்னஸ் பண்றீங்க, எல்லா விதமான சூழ்நிலை உங்களை நீங்களே ஒரு அப்டேட் பண்ணிக்கிறீங்க, அதுக்கு ஒரு பொருளாதார தேவை ஏற்படுது. அதற்கு ஏதாவது நீங்க கடன் வாங்குறீங்க அப்படின்னா, யார்கிட்டயாச்சும் ஒரு கடன் வாங்குறீங்க, அரசாங்கத்துக்கிட்டேயோ இல்ல தனியார் தனியார்கிட்டேயோ ஒரு நகை கடன், ஏதோ ஒரு கடன் நீங்க வாங்குறீங்க அப்படின்னா ரொம்ப கவனத்தோடு இருக்கணுங்க. ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது சத்ருஸ்தானம், ரோகஸ்தானம், ருணஸ்தானம் இப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கடன் வாங்குறதுல ரொம்ப ரொம்ப நீங்க கவனமா இருக்கணுங்க. உடல் ஆரோக்கியத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஆறாம் இடம் அப்படிங்கிறது ரோகஸ்தானம். ராகு இருக்கிறதால பெரும்பாலும் வெளி உணவுகள் உங்களுக்கு ஒத்துக்காத சூழ்நிலையாக வாய்ப்பு இருக்கு. வெளியில இருந்து நீங்க ஏதாவது உணவு சாப்பிட்றதால உங்களுக்கு ஃபுட் பாய்சன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுலயும் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். வெளியில போயிட்டு ஏதாவது சாப்பிட்றீங்கன்னா அதுலயும் கவனமா இருக்கணும். அதே மாதிரி இதுல நிறைய நல்லதும் இருக்கு. முதல்ல சொன்ன மாதிரியே கேது பகவான் பார்த்தீங்க அப்படின்னா ராகுவா இருக்கட்டும் கேதுவா இருக்கட்டும் எந்த நட்சத்திரத்துல இருக்கிறாங்களோ அந்த நட்சத்திரத்தின் சாராதிபதியின் தன்மையும் அவங்க கிட்ட இருக்கும். முதல்ல கேது பகவான் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானின் நட்சத்திரத்துல இருக்காரு. அதனால சூரியனின் சாரத்துல இருந்து சுக்கிர பகவானின் சாரத்திற்கு வந்து அதற்கு பிறகுதான் சுயசாரம் கேது வாங்குவாரு. ராகுவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல்ல குரு பகவானின் சாரம், அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சுயசாரம், அது அடுத்தது செவ்வாய் சாரம். இது மாதிரி மூன்று விதமான சாரங்களை உங்களுக்கு ராகு வாங்குறாரு.
அப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்? முதல்ல சூரிய பகவான், அதுக்கடுத்து சுக்கிர பகவான், அடுத்தது கேது பகவான், அடுத்தது குரு பகவான், அதுக்கு அடுத்தது ராகு செவ்வாய், இப்படின்னு ஆறு கிரகங்களினுடைய சாரம் உங்களுக்கு கலந்துருக்குங்க. இப்போ ராகு கேது மாறுறாரு அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுடைய கண்ணுக்கு தெரியும், ராகு கேது பெயர்ச்சி ஆகுதுன்னு. ஆனா இதுல நீங்க நல்லா ஆழ்ந்து பாத்தீங்கன்னா ஆறு கிரகங்களின் சேர்க்கையும் சேர்ந்துதான் இந்த ராகு கேது அமர்ந்திருக்கு. முதல்ல பாத்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இத மாதிரி துறையில இருக்கிறவங்களுக்கும் நல்ல வளர்ச்சி இருக்கும். ஏன்னா செவ்வாய் சாரம் ஏழாம் இடம் ஆறாம் இடம். இப்போ இந்த இடத்துல குருவாக மாறக்கூடிய ராகு அப்படிங்கிறதால கன்னிராசி அன்பர்களுக்கு குரு நான்காம் இடத்திற்கும் சம சப்தமம் கலசரஸ்தானம் வாழ்க்கை துணை வர குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானமான ஏழாம் இடம். ஒண்ணு வீடு, வசதி, வாகனம், ஆரம்ப கல்வி, அம்மான்னு சொல்லக்கூடிய இடம். இப்போ இந்த நான்காம் இடமும் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகுது, ஏழாம் இடமும் சிறப்பா இருக்கு. அப்போ சொந்தமா வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க எவ்வளோ பேரை ஆசைப்படுவாங்க, சொந்த வீடு வாங்க முடியல, ஒரு வாடகை வீட்லயே இருக்கும், இருக்கக்கூடிய வீடு ஒரு சின்ன வீடா இருக்கு, இதுக்கு மேல குழந்தைங்க இருக்காங்க, அவங்க எல்லாருக்குமே நம்ம செய்யணும், இந்த வீடு பத்தாது, பெரிய வீடு வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்கு. இல்ல சொந்த ஊர்ல ஊர்ல எனக்கு சொந்த வீடு பெருசா இருக்கு, நான் வெளிநாட்டுக்கு வந்துட்டேன், வெளி மாநிலத்துக்கு வந்துட்டேன், இல்ல வெளியூர்ல வந்துட்டேன், இங்க ஒரு வீடு வாங்கணும், இங்க நான் வாடகை கொடுத்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்க இல்லைங்களா? இந்த மாதிரி நினைப்பவர்களா இருந்தாலும் உங்களை அபிவிருத்தி செஞ்சுக்கணும், உங்களை அப் அப்கிரேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க வீடு வாங்கணும்னு நினைச்சாலும் சரிதான், நீங்க எப்படி நினைச்சாலுமே வீடு வாங்குறதுக்கான யோகத்தை உங்களுக்கு குரு பகவானின் சாரத்துல போறதால ராகு பகவான் உங்களுக்கு வழங்குறாரு. சூரிய பகவானும் உங்களுக்கு சிறப்பா இருக்காரு. கன்னிராசி அன்பர்களின் சூரிய தசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சூரிய பகவான் உங்களுக்கு பன்னெண்டுக்குரியவர். சயன அயன சுகஸ்தானம் உங்களுக்கு பனிரெண்டு. பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது நிம்மதி அப்படின்னாலே பன்னெண்டு தான், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதுல முக்கியமான இடத்திற்கு கேது பகவான் சூரிய நட்சத்திரத்துல சூரிய பகவானுடைய வீட்டுல அமர்ந்திருக்காரு, சூரியனாக மாறுறாரு. சூரியனின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கிறதால சூரிய பகவான் சம்பந்தப்பட்ட எந்த துறையாவும் இருந்தாலும் சரிதான், அரசியல் சம்பந்தமா இருந்தாலும் சரிதான், அரசாங்கம் சம்பந்தமாக இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு நிர்வாகம் சம்பந்தப்பட்ட துறையா இருந்தாலும் ஒரு நல்ல வளர்ச்சி உங்களுக்கு ஏற்படுங்க. கேது பகவானை பொறுத்த வரைக்கும் சுயசாரம் வாங்குறாரு. இந்த சுயசாரம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நம்ம வந்து நம்ம வீட்டு வேலையை எப்படி செய்யும், நம்ம இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போனா என்ன வேலை செய்வோம் அப்படிங்கிற வித்தியாசம் இருக்கு. அப்போ நம்ம வீட்டு வேலையை நம்ம வீட்டுல உட்கார்ந்து செய்யும் பொழுதுதான் சிறப்பாக செய்ய முடியும். அத மாதிரி சொந்த இடத்துல சொந்த சாரத்துல கேது பகவான் செய்யும் பொழுதுதான் கன்னிராசி அன்பர்களான உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை தருவாரு. அதனால நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் பயணம் செய்யும் பொழுது.
எதற்காக நம்ம திரும்ப சொல்றோம் அப்படின்னா, ராகுவா இருக்கட்டும் கேதுவா இருக்கட்டும் எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா ஒண்ணு நட்புல இருந்தா இன்னொன்னு பகையில இருப்பாங்க, இல்ல ரெண்டுமே நட்புல இருக்கும். ஒண்ணு நிச்சம்னா ஒண்ணு நீச்சத்துல இருக்கும். ஆனா ரெண்டுமா பகையா இருக்கக்கூடிய இடம் இதுதான். கும்பத்துல ராகுவும் சிம்மத்துல கேதுவும் இருந்தா ரெண்டுமே பகைதான். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பதினெட்டு வருடத்துக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு வரும். சோ இந்த உருவாக்கமான அமைப்பு வர்றதால கன்னிராசி அன்பர்கள் நீங்க பயணத்துல கவனமா இருக்கணும். இப்போ இப்போ நம்ம வெளிநாடு போக சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்றதுக்காக நம்ம போகாம இருக்க முடியாது இல்லையா? வெளியூர் போனாதான் நமக்கும் வளர்ச்சி, வெளிநாடு போனாதான் நம்ம குடும்பமும் வளரும். அப்போ வெளிநாடு போறது நல்லதுதான். நீங்க போகும் பொழுது கவனமா இருக்கணும். நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரிய பகவான் வழிபாடு பண்ணணுங்க. வெளிநாடு போறீங்க அப்படின்னும் பொழுது சூரிய பகவான் வழிபாடு செய்யுங்க. ஒன்பது கிரகம் இருக்கு, கேது இருக்கு, ராகு இருக்கு. எதுக்காக சூரிய பகவானை கும்பிட சொல்றோம் அப்படின்னா, கேது பகவான் பனிரெண்டாம் இடத்துல சூரிய பகவானை மாறி இருக்காருங்க. சோ சூரிய பகவான் வீட்டுக்கு தான் போறாரு. அதனால சூரியனை வணங்கிட்டீங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு நல்ல அனுகிரகத்தை தருவாரு. பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவால ஏற்படக்கூடிய கர்மஸ்தாவண்ய தோஷங்கள் உங்களுக்கு நிவர்த்தி ஆகுங்க. இப்போ சூரிய பகவானை நீங்க எப்படி வணங்கலாம் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு விதமான சுவாமியும் ஒவ்வொரு விதமா திருப்தி செய்யலாம். பெருமாள் அப்படின்னா அலங்கார பிரியர், விநாயக பெருமான் நைவேத்தியம், கொழுக்கட்டை, ஆஹ் மோதகம் இத மாதிரி செஞ்சு வழிபாடு பண்ணலாம். முருகப்பெருமான் அப்படின்னு பாத்தீங்கன்னா விரத பிரியர், அவருக்கு தான் சஷ்டி விரதம் எடுப்பாங்க, கார்த்திகை விரதம் எடுப்பாங்க. முருகப்பெருமானுக்கு சிறப்பானது. அம்மனுக்கு எது சிறப்பானதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம பாராயண பிரிதா சுமங்கலிங்களை அர்ச்சனை செய்வாங்க. அதனாலதான் வீட்டுக்கு யாராவது சுமங்கலி வந்தா குங்குமம் கொடுத்து அனுப்புவாங்க. சிவபெருமான் பாத்தீங்கன்னா அபிஷேக பிரியார். அவரை பாத்தீங்கன்னா ஆறு காலம் அஞ்சு காலமாவது அபிஷேகம் நடந்துகிட்டே இருக்கும் சிவபெருமானுக்கு. சிவராத்திரியில நாலு காலம் ஆறு காலம் கூட அபிஷேகம் நடக்கும். இந்த வகையில சூரிய பகவானுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நமஸ்கார பிரியர். மத்தவங்களை வணங்குறது, அப்படி இல்லைன்னா சூரிய பகவானையே வணங்குறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால சூரிய நமஸ்காரம் யோகாசனத்துல பாத்தீங்கன்னா முதல்ல வரக்கூடிய சூரிய நமஸ்காரம் தான். சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு தான் மீதி ஆசனமே பண்ணுவாங்க. முதல்ல சூரியனை நமஸ்காரம் பண்ணீங்கன்னா சூரிய பகவான் ஆத்மகாரகன், நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு சம்பந்தப்பட்டவர், நல்ல நிர்வாகத்திறன், நல்ல டைம் மேனேஜ்மெண்ட்டை தரக்கூடியவர், செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை தரக்கூடியவர். அதனால முதல்ல அவரை வணங்கினோம்னா எல்லா காரியமும் சக்சஸ் ஆகும். ஸோ கன்னிராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல தினம்தோறும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க.
தினமும் என்னால முடியாது, இப்ப இருக்க காலகட்டத்துல ஒரு பத்து நிமிஷம் கிடைக்கிறது எனக்கு பெரிய படாத பாடா இருக்கு, நான் எப்படி தினமும் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாரத்துக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை, அது சூரியனுக்கு உகந்த நாள். அன்றைய தினம் சூரிய பகவானுடைய நவகிரகம் இருக்கக்கூடிய கோவில்ல சூரிய பகவான் உங்களுக்கு இருப்பாரு, அவருக்கு அர்ச்சனை செய்யுங்க. இத மாதிரி செஞ்சீங்கன்னா கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல பலன் இந்த ராகு கேது பயிற்சினால உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.